வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஏபிபி நியூஸ் அப்படிங்கிற நியூஸ் இருக்குல்ல, நியூஸ் சேனல். அந்த நியூஸ் சேனல்ல திருச்சி வேலுசாமியை ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா நேர்காணல் வந்து எடுத்திருக்காரு. சாய் ஜெகதீஷ் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் நேர்காணல் எடுத்திருக்காரு. ஆனால் அந்த நேர்காணல் எடுத்த வீடியோ அந்த சேனல்ல ஒளிபரப்பு ஆகலை. இப்போ பாஜகவினர்ல என்ன சொல்றாங்கன்னா, எடுக்கப்பட்ட வீடியோ ஏன் டெலிகாஸ்ட் ஆகலை? திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நேர்காணலை எடுத்த ஜேர்னலிஸ்ட்டு தன்னுடைய வேலையை வந்து ராஜினாமா வந்து பண்ணியிருக்காரு. இதன் பின்னணியில என்ன நடந்துச்சு? திருச்சி வேலுசாமி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் திமுகவுக்கு எதிராக மிக வெளிப்படையாக விமர்சனத்தை முன்வைக்கக்கூடியவர், மிக கடுமையாக திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியவர் திருச்சி வேலுசாமி. அவரை நேர்காணல் எடுத்திருக்காரு. அப்ப அந்த வீடியோவை ஒளிபரப்பு செய்யக்கூடாது, அந்த நேர்காணல் எடுத்த ஜேர்னலிஸ்டை வேலையில வச்சுக்க கூடாது அப்படின்னு திமுக சைட்ல இருந்து ஏதாவது அழுத்தம் வந்துச்சா, அதனாலதான் திடீர்னு அவர் வேலையை விட்டு போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் திமுகவை டேக் பண்ணி கொஸ்டின் கேட்கறாங்க. கூடுதலாக அந்த ஏபிபி செய்தி நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்தை டேக் பண்ணியும் எதுக்காக அந்த ஜேர்னலிஸ்டை வேலையை விட்டுட்டு அனுப்புனீங்க, நீங்களா அழுத்தம் கொடுத்தீங்களா இல்ல அவராகவே போனாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை பாஜகவினர் எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தாருல, அதுல என்ன சொன்னார்னா, இந்த தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பேக்கப் வந்து என்கிட்ட எல்லாம் இல்லை, தனி கட்சி ஆரம்பிக்கிறது அவ்வளவு ஈஸி நினைச்சுக்கிட்டீங்களா, ஆரம்பிக்க முடியும் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி கேட்ட செய்தியாளர்கள்ட்டயே திருப்பி கேள்வி கேட்டாரு. அண்ணாமலை தனியாக கட்சி ஆரம்பிப்பது சாத்தியமா? இந்த கேள்விகள் முன்வைக்கப்படுது. பாஜகவிலிருந்து அண்ணாமலை விலகிறத டெஃபினட்டா பாஜக தொண்டர்கள்னால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா தமிழக பாஜக தொண்டர்கள் அண்ணாமலையை ஹீரோவா பாக்குறாங்க. அண்ணாமலைக்கு முன்னாடியெல்லாம் ஏதோ ஒரு திராவிட கட்சிகளோடு கூட்டணி வச்சா போதும் அப்படிதான் பாஜக நகரும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. ஆனா அண்ணாமலைக்கு பிறகு நம்மனாலையும் தமிழகத்துல ஆட்சிக்கு வர முடியும், bjp தமிழகத்துல ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறத அந்த நம்பிக்கையை கொடுத்தவர் அண்ணாமலை. என்னைக்காவது தமிழகத்துல bjp ஆட்சிக்கு வரும்னா அண்ணாமலை இல்லாம அது நடக்கவே நடக்காது. அப்போ அண்ணாமலை bjp யில இருக்கணும். அதனால bjp யை விட்டு அண்ணாமலை வெளியேறிடக்கூடாது, விலகிடக்கூடாது. பாஜகவுடைய மேலிடம் தயவு செஞ்சு அண்ணாமலை கிட்ட பேசி, அண்ணாமலை அதிருப்தியில இருக்கிற மாதிரி தெரியுது, அதெல்லாம் பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி அவரை bjp யிலேயே தொடர எப்படியாவது வச்சிருங்க. ஏன்னா அண்ணாமலை போயிட்டாருன்னா அவருக்கு லாஸ் கிடையாது. bjp க்கு அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் டிஎன் bjp க்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தனி கட்சி ஆரம்பிச்சு திராவிட கட்சிகளை எதிர்க்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தபோது அவர் திமுகவை மிக கடுமையாக எதிர்த்தார்னா பின்னாடி bjp அப்படிங்கிற கட்சியுடைய சப்போர்ட்டு அண்ணாமலைக்கு இருந்துச்சு. bjp இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி, அதனுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு செக்யூரிட்டி அண்ணாமலைக்கு இருந்துச்சு. ஆனா bjp யிலிருந்து அண்ணாமலை விலகிட்டாருன்னா திராவிட கட்சிகள் அண்ணாமலைக்கு பல நெருக்கடிகளை வந்து கொடுப்பாங்க.
கைது, வழக்கு, இது மாதிரி ஏகப்பட்ட நெருக்கடிகளை அண்ணாமலைக்கு கொடுப்பாங்க. கொடுத்து அவரை எப்படியாவது பாலிடிக்ஸை விட்டே வெளியேற்றிடணும், அரசியலை விட்டே அவரை வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நிர்பந்தங்களை வந்து விதிப்பாங்க. அதனால அண்ணாமலை bjpயில் இருக்கிறது அண்ணாமலைக்கு சேஃப்டி, bjpயில் அண்ணாமலை இருக்கிறது bjpக்கு. அப்பதான் bjp வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். Without Annamalai TN BJP equal to 0 அப்படிங்கிறத நம்ம 1000 தடவை சொல்லிட்டோம், 1001வது தடவை மறுபடியும் சொல்லிடலாம். அதனால மோடி அவர்கள் மேலே ஹெட்டாக இருக்கிற வரைக்கும் டெஃபினட்டாக அண்ணாமலை அவர்கள் bjpயை விட்டு விலக மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. மோடி அவர்கள் அடுத்த தேர்தலையும் அவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா நேரு அவர்கள் தொடர்ந்து 3 முறை பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அந்த சாதனையை PM Modi சமன் செஞ்சிருக்காரு. அதை டெஃபினட்டாக ஓவர்டேக் பண்ண தான் பார்ப்பாங்க, அதை முறியடிக்க தான் bjp பார்ப்பாங்க. டெஃபினட்டாக மோடி அவர்கள் தான் 2029லையும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு. 2000 ராஜ்நாத் சிங் சொல்றாரு, 2029 மட்டும் கிடையாது, 34, 39, 44 வரைக்கும் மோடி தான் PM candidate அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொல்றாரு. அதனால மோடி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை bjpயில் கண்டிப்பா இருப்பாரு. அண்ணாமலையை டெஃபினட்டா ஒருபோதும் மோடி கைவிட மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இருக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நெல்சன் சேவியர் இருக்கார்ல, நியூஸ் தமிழ் 24x7 Nelson Xavier திமுகவுடைய ஆதரவாளர். சமீபத்தில் பீகார் கேம்பெயின்ல மோடி பார்த்தீங்கன்னா இது மாதிரி தமிழர்களுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பஞ்சாயத்தை கிளப்புனாங்களே, அடுத்த ரெண்டாவது நிமிஷம் தெரிஞ்சிருச்சு, எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டுக்கோ தமிழர்களுக்கோ எதிராக மோடி பேசல, திமுகவினருக்கு எதிராக தான் மோடி பேசினாரு அப்படிங்கிறது அடுத்த ரெண்டாவது நிமிஷமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சோசியல் மீடியா காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நியூஸ் தமிழ் 24x7 இது தொடர்பாக அவங்க RDX அப்படிங்கிற நிகழ்ச்சியில மாநிலங்களுக்கு இடையே வெறுப்புணர்வை தூண்டுற மாதிரி மோடி பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டு அவங்களே அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதுல நெல்சன் சேவியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லையே, திமுகவுக்கு எதிராக தானே மோடி பேசினாரு, திமுகவுக்கு எதிராக பேசுறது எப்படி தமிழ்நாட்டுக்கோ தமிழர்களுக்கோ எதிராக பேசுற மாதிரி எப்படி ஆகும் அப்படின்னு திமுகவுடைய ஆதரவு ஜேர்னலிஸ்ட் நெல்சன் சேவியரே மோடி மேல தப்பு கிடையாது, bjp மேல தப்பு கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. இது இப்ப திமுகவுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நமக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டே நமக்கு எதிராக பேசிட்டாரு, மோடி மேல தப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடன்பிறப்புகள் சோகத்தில் இருக்காங்க. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.